மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. ஆக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் லக்னத்திற்கு மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். இதே நேரத்துல வருமானத்தை அதிகரிப்பதில் செவ்வாய் பெரும் உதவியாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் ஈட்ட முடியும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வேளையில் வெற்றி, எதிரிகளை வென்று நண்பர்களிடமிருந்து ஆதாயம் போன்ற பல நன்மைகளை வழங்க உதவியாக இருக்கும். இருந்தாலும் சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஒருங்கிணைந்த விளைவை கருத்தில் கொண்டு மனதை அமைதியாக வேறு வைத்திருப்பது மிக மிக முக்கியம். ராசியின் ஒன்பதாம் வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகியிருக்கிறார். அலுவலகத்தில் வேலைகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் பலவீனம் அல்லது சோம்பல் காரணமா செய்து வரும் வேலைகளில் ஆர்வம் குறைய தொடங்கும்.
செவ்வாய் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால தைரியம் அதிகரிக்கும், செய்யும் செயல்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும், எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், தைரியம் அதிகரிக்கும். புதிய செயல்களில் ஈடுபட இது ஒரு நல்ல நேரம். தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். பொறுமையுடன் செயல்படுங்கள். தீராத கவலையாகிலும் தீருவதற்கும், கலக்கமான மனம் தெளிவதற்கும், பயங்கரமான பல நோய் நொடிகள்லாம் நீங்குவதற்கும், தயக்கமான காரியங்கள்ல தடங்களின்றி வெற்றியடையவும், தீதுகளும் வாதுகளும் விலகி சாதகமான நன்மை அளிக்கவும் காலம் நெருங்கியுள்ளது. உங்கள் கஷ்ட நிவர்த்தியின் காலமே ஆகும். ஆதலால இனிமே இதற்கு முன் நடந்த நஷ்டங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம். கலங்காத நெஞ்சத்தை கலவரப்படுத்த பல போலி ஆட்கள் ஒன்று சேரலாம். அதற்கெல்லாம் அஞ்சாமல் அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எதையும் செய்ய துணிய வேண்டாம். இந்த சமயத்துல நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து குறி கேட்க துணிந்திருக்கிறீர்கள். அந்த சமயத்துல நீங்கள் குறிப்பிட்ட காரியம் விரைவில் முடியும். கைவிட்ட போன உயிராயினும் உங்கள் மனம் பூரிப்படையும்படி வந்து சேரும். கடன் கொடுத்த பொருளோ இருந்தாலும் தவணை தவறாது. இது மட்டும் இல்லாம உங்கள் தொழில் முகாந்திரத்திலோ உறவினர்களின் ஒத்தாசையாலோ நீங்கள் விரக்தி அடையக்கூடும். வீட்டில் புதிய உறவினர்களின் உறவு வந்து கூடும். அந்த உறவினால வேண்டிய பண வசதிகளும் பெறலாம். சில நாட்களுக்கு முன் பல கண்டங்களால் பாதிக்கப்பட்ட நீங்கள் இந்த சமயத்துல நோயினாலும் வருந்தக்கூடும். அந்த நோய் நீங்கி சுகம் பெறக்கூடும். நண்பர்களோட உதவியும் தொழில் நீடிப்பும் வாக்கில் உறுதியான முடிவும் நாணயம் தவறாத நேர்மையும் நாட்டுல பல பேர்கள் புகழத்தக்க நல்ல மேன்மையும் வந்தடைய இதுவே சரியான நேரமாகும். நீங்கள் கோரிய எண்ணமும் கூடி வந்து பதற வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள வாராகி அம்மனுக்கு ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி தோறும் நீங்கள் மனமுருக வாராகி அன்னையை வழிபட்டு வாருங்கள். இரண்டு ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வணங்கி வர உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நன்மைகள் உண்டாகும்.